அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கா, மகிழ்ச்சியா இருங்க. இன்னைக்கு என்ன ஒரு பணியாரம் இன்னைக்கு செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இது பேர் பொட்டி பணியாரம். மைதா மாவுல செய்யறது பொட்டி பணியாரம் பேர். சூப்பராக இருக்கும், இனிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். என்னென்ன ஜாமான்னு செய்கிறோமா பார்த்துங்க என்னன்னு. மைதா மாவு இந்த அளவு காப்படி மைதா மாவு எடுத்துங்க. மைதா மாவு காப்படி, இதே அளவு காப்படி இந்த மாவை இதில் கொட்டிட்டு இதே அளவில் ஜீனி, இந்த ஜீனி இருக்கு, இதே காப்படி அளவில் ஜீனி எடுத்துங்க. ஓகேவா? சீனியை இதில் இதே அளவு கால் கிலோ சீனி எடுத்துங்க. சீனி இதே காப்படி அளவு ஜீனி எடுத்துங்கம்மா. இந்த மைதா மாவுக்கு ஜீனி இது போட்டுக்கணும். கொஞ்சோண்டு ஏலக்காய், வாசத்துக்காக ஏலக்காய் போட்டுங்க. கலர் பவுட்ரு, ஆரஞ்சு பவுட்ரு, நெய் வச்சிங்க. அஞ்சு முட்டை காப்படி மைதா மாவுக்கு காப்படி ஜீனிக்கு அஞ்சு முட்டை க கலக்கணும். பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு. நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், பாதாம் பருப்பு தாம்மா இருக்குது, முந்திரி பாதாம் பருப்பு இதுமாரி பொடிசா நறுக்கி வச்சுங்க. பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு நுணுக்கி வச்சாலும் சரி. ஓகேவா? இதெல்லாம் செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இது வந்து மைதா மாவு தனியாக வச்சிங்க. சீனியும் முட்டையும் மிக்சியில் ஒரு அடி அடிப்போம். ஓகேவா? அதை காட்டுறேன் பாருங்கள்.
முட்டையும் சீனியும் நம்ம அடித்து வச்சுக்கிட்டோம். டசெல்லாம் இந்த அடித்து வச்சுக்கிட்டோமா கலக்கிக்கணும். நல்லா கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு போட்டுக்குங்க. கலர் பவுடர் போட்டுக்கிட்டு நல்லா கரைச்சிங்க. கொஞ்சம் திட்டமாக தோசை ஊற்றுற மாதிரி தோசை மாவு மாரி கரைச்சிங்க. இந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கீங்களா? தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றணும். நெய்யை ஊற்றிட்டு அதுக்கு மேலே என்ன செய்யணும், நம்ம தோசை மாவு ஊற்றுற மாதிரியே நம்ம மாவை ஊற்றணும். அழகாக எப்படி தோசை மாவு ஊற்றுறோம் அதேமாதிரி அதை ஊற்றுவோம் பாருங்கள். அழகாக தோசை மாவு மாதிரியே இதை பார்த்தீங்களா, ரவுண்டாக அப்படி ஊற்றணும். ரவுண்டாக ஊற்றிட்டு அது மேலே என்ன பண்ணணும், நம்ம அந்த முந்திரியோ இல்லை நம்ம பாதாம் பருப்பை வச்சதை தூவி விட்ருங்க. தூவி விட்டு நெய்யும் சுற்றியும் நம்ம ஊற்றணும். அதுலேயும் மேலே சொட்டு சொட்டு ஊற்றிட்டு மேலே சுற்றியும் நெய் வேணும்னு வச்சிங்க. இந்த நெய் தேவையான அளவு ஊற்றிங்க. ஊற்றி நல்லா அதை மாவை ஊற்றி இதை பாருங்கள், அதேமாதிரி முந்திரி பருப்பை தூவி அதை போட்டுருங்க. திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் மாவை ஊற்றி திருப்பி அதே மாதிரியே ஊற்றி தோசை மாதிரி தடவி அது மேலேயும் அதே மாதிரி முந்திரி பருப்பை தூவணும். அது மேலேயும் முந்திரி பருப்பை தூவி அது மேலேயும் நெய்யை ஊற்றணும். திருப்பி என்ன பண்ணோம், அதையே என்ன பண்ணோம், ரவுண்டு கட்டி திருப்பி தோசை திருப்பி எடுத்து அதை திருப்பி போடணும். இந்த பாருங்க, அதான் திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கணும். அது மேலே அதே மாதிரியே மாவை ஊற்றணும். தோசை மாவு மாதிரியே அது மேலே ஊற்றணும். என்ன அதே மாதிரியே ஊற்றி அதுக்கு மேலேயும் அதே மாதிரியே கொஞ்சம் ஊற்றி அதே மாதிரியே நெய்யும் ஊற்றி மாவும் ஊற்றிட்டு அந்த முந்திரி பருப்பை திருப்பி பாதாம் பருப்பையை நம்ம அதை தூவி விடணும்.
அதேமாதிரி திருப்பியும் திருப்பி போடணும். இதுதான் பொட்டி, இது பேர் தான் பொட்டி பணியாரம்னு வச்சுக்கோங்க. திருப்பி போடணும். அதே மாதிரியே நம்ம அந்த காப்படி மாவுக்கு ஒரு ரொட்டி மாரி தான் வரும். காப்படி மாவுக்கு அரிசி காப்படி சீனிக்கு ஒரு ரொட்டி தான் வரும்னு வச்சுக்கிங்க. நம்ம அரைப்படியாக இருந்தால் ரெண்டு ரொட்டியாக சுடலாம். என்ன அந்த ஒரட்டி மாரி அப்படியே வரும்னு வச்சுங்க. ஆனால் பொச பொசன்னு சாப்பிட்டா சாப்பிட இனிப்பாகவும் நல்லாயிருக்கும். திருப்பியும் அதேமாரி ஊற்றி நம்ம திருப்பி போடுவோம். ஓகேவா? நல்லா பார்த்துங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கடாமா, என்ன சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி முந்திரி பருப்பு நீங்கள் நம்ம நிறையா தூவலாம், இருக்கிறத தூவலான்னு வச்சிங்க. எவ்வளோ வேண்டாலும் நம்ம தூவலாம். அதுமாரி திருப்பி திருப்பி விட்டு மாவை முடிச்சிங்க. அதில் என்ன காப்படிக்க ஒரு ரொட்டி தான் வரும், அதையும் நான் சொல்லிட்டேன். என்ன நல்லா திருப்பி விட்டு நல்லா அந்த முந்திரி பருப்பை நல்லா தூவி விட்டு திருப்பி போட்டு எடுத்து சரி பண்ணி அந்த ஓரத்தெல்லாம் அந்த நெய்யெல்லாம் நிறையா ஊற்றிங்க. நல்லா நல்லா நிறையா ஊற்றுனா நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு வரும், சூப்பராக வரும். என்ன அதான் வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வேகணும். சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக வைங்க. வேகமாலாம் வைக்காதீங்க, தீஞ்சி போயிடும். ஏன்னா சீனி போட்டிருக்கோமா, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு அதை வேக வேக நல்லாயிருக்கும். இந்த சைடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடெல்லாம் அப்படியே செவந்த மாதிரி வரும், அழகாக வரும். அதை நம்ம என்ன செய்யணும், தோசை திருப்பியை வச்சு அந்த தோசை திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் வேவுற முடியும். அதை சரி பண்ணிங்க. நான் இப்படி காட்டியிருக்கேன்ல, அதையும் அப்படியே சரி பண்ணிங்கடாமா. என்ன அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட்டி சரி பண்ணிங்க. அதேமாரி சரி பண்ணிட்டு செய்யுங்க, நல்லா வேகணும். ஓகேவா? அதேமாரி இந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை ஊற்றி இந்த மாதிரி உருட்டுங்க, செவந்து வரும். நல்லா செவந்து உங்களுக்கு சூப்பராக வரும், நல்லா செவந்து. அதேமாரி உருட்டிங்க. கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும். தோசை ரெண்டுத்தையும் வச்சிங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ரவுண்டாக செய்ய சாப்பிட சூப்பராக இருக்கும். அதை நினச்சிங்க செஞ்சு பாருங்க. ஓகேவா? என்ன எதுவுமே நம்ம செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா அது ஒரு டேஸ்ட்டு தான். இந்தமாரி ரவுண்டு கட்டி ரவுண்டு ரவுண்டாக வச்சு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா செவந்து போயிடுவாங்க. ரவுண்டாக அழகாயிடும். அதோட நம்ம எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு நம்ம நல்லா செவந்த பிறகு அதை எடுத்து என்ன செய்யணும், அப்படியே த த தோசைக்கல்லிலேயே அப்படியே வச்சிருங்க. தோசைக்கல்லிலே ரவு ரவுண்டு பண்ணி நல்லா செவந்து வருது பாருங்கள். அப்படியே நல்லா செவந்துருக்கா, அதை அப்படியே தோசைக்கல்லில் வச்சு அப்படியே எடுத்துருங்க. நல்லா செவந்து இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா மெதுவாக நல்லா வெந்திருக்கும். ஏன்னா அது வெறும் முட்டையும் மைதா மாவு சீனி தான். எப்படி ஓரத்தெல்லாம் பாருங்கள், அந்த ரவுண்டு கட்டினத்தால எப்படி நல்லா செவந்து அழகாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் நமக்கு பொச பொசப்பு நல்லா வெந்து இருக்கும் உள்ளக்கெல்லாம். அதை நல்லா என்ன பண்ணுங்க, கட் பண்ணிடணும். கட் பண்ணணும் அதையும் இந்த முட்டையை கட் பண்ணுற மாதிரி நல்லா அப்படியே கட் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கா? இதை பார்க்கறது மட்டும் இல்லை, கேட்கறது மட்டும் இல்லை, செஞ்சு பார்த்து நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்கிறீங்க செல்லங்களா. எப்படி சங்கு பணியாரம் பார்க்குறீங்களா, மற்ற பணியாரம் அதையும் பாருங்கள். பார்த்து செஞ்சு பார்த்து இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்டில் சொல்கிறீங்க. இந்த மழை நேரத்தில் சூப்பராக இருக்கும். சூப்பராக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? இதை வெட்டுறது மட்டும் இல்லைடா செல்லம், இதை வெட்டி திருப்பி தோசை கல்லில் போடுங்க. ஏன்னா இடுக்கு இடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் என்ன செய்யணும்னா வேகணும். அதனால் கொஞ்சம் நெய்யை ஊற்றி திருப்பி அந்த அந்த இடுக்கெல்லாம் வேகணுமே திருப்பி திருப்பி என்ன சும்மா செத்த நேரம் தான் போட்டு அது மாதிரி போட்டு போட்டு எடுத்துருங்க. போடுங்க, அது வேகும். இந்த இடுக்கு இடுக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் முருவலாக இருந்தால் அது நல்லா ருசியாக இருக்கும். அந்த சுற்றிரும் அப்படியே அதே மாதிரி அந்த இதெல்லாம் வெந்து வெந்து திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. செத்த நேரத்தில் காலியாகிடும். நீங்கள் செஞ்சீங்கன்னா முன்னாடி ஒரு கிலோ காப்படியே செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். என்ன எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் முருவலாக ஆயிடுச்சா? தட்டில் வச்சாச்சு. தட்டில் வச்சது நல்லா முருவலாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இதாம்மா இதாண்டாமா பொட்டி பணியாரம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செஞ்சாச்சு. செஞ்சிச்சு டேஸ்ட் பாருங்க. அதை பாருங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கம்மா, மாற்றிட்டு செய்யாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இப்படி இந்த மாதிரியே செய்யுங்க சொன்ன மாதிரி. ஓகேவா? எப்படி இருக்குன்னு பாருங்க. சந்தோஷமா சாப்பிடுங்க. மழையில நல்லா சுட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க சாப்பிட, welcome.